பார்ந்த தென்னிந்திய வழக்கறிஞர்களின் மாநாட்டை தலைமை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற கூட்டமைப்பின் தலைவர் திருமிகு நந்தகுமார் அவர்களை அனைவரையும் வரவேற்று உரையாற்றி சிறப்பித்திருக்கிற கூட்டமைப்பினுடைய பொதுச்செயலாளர் பன்னீர்செல்வம் அவர்களே வருகை தந்திருக்கிற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தேசிய பொதுச் செயலாளர் மேனாள் மக்களவை உறுப்பினர் அண்ணன் டி ராஜா அவர்களே உரையாற்றி விடைபெற்று சென்றிருக்கிற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் அரசியல் குழு உறுப்பினர் தோழர் ஜி ராமகிருஷ்ணன் அவர்கள எனக்கு முன்னர் இங்கே உரையாற்றி அமர்ந்திருக்கிற தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் தி வேல்முருகன் அவர்கள திருமாவளவன் நம்மோடுதான் இருக்கிறார் என்று உரிமையோடு இங்கே பாசம் காட்டி இந்த சட்டங்களை திரும்பப் பெற வேண்டிய அவசியத்தை வலியுறுத்தி உரையாற்றி அமர்ந்திருக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வழக்கறிஞர் அணியின் மாநில செயலாளரும் மேலாள் சட்டமன்ற உறுப்பினருமான அன்பு சகோதரர் இன்பதுரை அவர்களை மற்றும் இந்த நிகழ்விலே பங்கேற்று கொண்டிருக்கிற வழக்கறிஞர்களே மூத்த இளைய வழக்கறிஞர்களே தமிழ் சொந்தங்களே டிஎம்எம்கே பொதுச் செயலாளர் பேராசிரியர் ராஜா கனி உள்ளிட்ட தோழமை இயக்கங்களின் தலைவர்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் பெயர்கள் விடுபட்டிருந்தால் பொறுத்திருள வேண்டுகிறேன் கல் இரண்டு மணி அளவில் புதுச்சேரியிலே ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் பங்கேற்க வேண்டும் என்கிற ஒரு நேர நெருக்கடியின் காரணமாக வந்ததும் அனுமதி கேட்டேன் வேல்முருகன் அவர்கள் முதலில் நான் பேசுகிறேன் என்றார் அடுத்து இன்பதுரை அவர்கள் ஆகவே இருவரும் பேசிய பிறகு உங்களிடத்தில் பேசுகிற வாய்ப்பு கிடைத்திருக்கிறது எனக்கு பின்னர் அண்ணன் டி ராஜா உள்ளிட்ட பேராசிரியர் ராஜா கனி உள்ளிட்ட பல தலைவர்கள் இருக்கிறார்கள் நம் அனைவரின் ஒரே நோக்கம் அல்லது ஒற்றை கோரிக்கை இந்த மூன்று சட்டங்களையும் குற்றவியல் சட்டங்கள் மூன்றையும் திரும்பப் பெற வேண்டும் என்று இந்திய ஒன்றிய அரசுக்கு வேண்டுகோள் விடுப்பதுதான் இதிலே நமக்கு ஒருமித்த கருத்து உடன்பாடு உள்ளது அகில இந்திய அளவிலே இந்த கோரிக்கையை எடுத்துச் செல்ல வேண்டும் வலுப்பெற செய்ய வேண்டும் தொடர் போராட்டங்களின் ஊடாக இந்த சட்டங்களை திரும்ப பெற வைக்க முடியும் அந்த நம்பிக்கை நமக்கு தேவை நடைமுறைக்கு வந்துவிட்டது என்பதனால் அதை அப்படியே நாம் விட்டுவிட முடியாது சாதாரண மக்கள் உழைக்கிற மக்கள் விவசாயிகள் சட்டம் தொடர்பான எந்த விழிப்புணர்வும் இல்லாத மக்கள் நாடாளுமன்ற ஜனநாயகத்தை பற்றி எந்த விவரங்களும் அறியாத மக்கள் இந்த சட்டம் எங்களுக்கு எதிரானது என்று தெரிந்ததும் லட்சக்கணக்கானவர்கள் வீதிக்கு வந்தார்கள் ஓராண்டுக்கு மேலாக தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டார்கள் இந்த விவசாய சட்டங்களை எதிர்த்து வேளாண் சட்டங்களை எதிர்த்து இந்திய அரசியல் வரலாற்றில் அப்படி ஒரு மக்கள் போராட்டம் இதற்கு முன்னர் ஒரு அரசை எதிர்த்து ஜனநாயக குடியரசை எதிர்த்து நடந்திருக்குமா என்பது தெரியவில்லை பஞ்சாப் ஹரியானா மாநிலங்களை சார்ந்த விவசாயிகள் குடும்பம் குடும்பமாக வந்து போராடும் இடத்திலேயே நாள் கணக்கில் மாதக்கணக்கில் தங்கியிருந்து அங்கேயே சமைத்து உண்டு அங்கேயே உறங்கி நினைத்தாலே சிலிர்ப்பாக இருக்கிறது அவ்வளவு ஒரு அறவழி போராட்டம் நான் அந்த போராட்டம் நடந்த களத்திற்கே போகிற வாய்ப்பை பெற்றேன் அவர்களோடு சில மணி நேரம் தங்கியிருக்கிற வாய்ப்பையும் பெற்றேன் அந்த களத்தில் நின்றேன் அரசியல் தலைவர்களை பேசுவதில் பேச அனுமதிப்பதில்லை என்ற ஒரு முடிவை அவர்கள் எடுத்ததால் மேடையில் ஏற்றினார்களை தவிர பேச வைக்கவில்லை அது ஒரு புரட்சி அமைதி புரட்சி ஒரு அரசை பணிய வைத்த புரட்சி நடைமுறைக்கு வந்த சட்டங்களை ஓராண்டுக்கு மேல் நடைமுறையில் இருந்த சட்டங்களை திரும்பப் பெற வைத்தார்கள் நமக்கு ஒரு முன்மாதிரி இருக்கிறது பிரசிடென்ட் நமக்கு ஒரு முன்மாதிரி இருக்கிறது நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றி விட்டார்கள் நடைமுறைக்கும் வந்துவிட்டது இனிமேல் ஒன்றும் செய்ய முடியாது என்று அந்த மக்கள் நினைத்திருந்தால் சோர்ந்திருந்தால் பின்வாங்கி இருந்தால் அமைதி காத்திருந்தால் என்ன ஆகியிருக்கும் அவர்கள் யாரும் எம்பிக்கள் இல்லை அந்த போராட்டக்களத்தில் இருந்தவர்கள் யாரும் எம்எல்ஏக்கள் இல்லை அந்த போராட்டக் களத்தில் இருந்தவர்கள் யாரும் பெரிய படிப்பாளிகள் இல்லை சாதாரண மக்கள் டிராக்டரோடு வந்தார்கள் குடும்பம் குடும்பமாக வந்தார்கள் ஒரு மாதம் இருந்துவிட்டு அந்த குழு அந்த அந்த குழு ஊருக்கு போன பிறகு இன்னொரு குழு வரும் அதே கிராமத்தில் இருந்து கிராமம் கிராமமாக குடும்பம் குடும்பமாக வந்து டெல்லிக்கு செல்லுகிற மிக முக்கியமான நெடுஞ்சாலைகள் அனைத்தையும் அடைத்து போட்டார்கள் அந்த அடைப்பு என்பது மக்களே தடுப்பு சுவராக நின்று செய்த ஒரு அடைப்பு கொஞ்சமும் அவர்கள் தளரவில்லை அயரவில்லை நானே அவர்களிடத்திலே ஆச்சரியமாக கேட்டேன் எப்படி எந்த நம்பிக்கையில் நீங்கள் இந்த போராட்டத்தை தொடர்ந்து நடத்துகிறீர்கள் சும்மா ஒரு விளையாட்டுக்காக நீங்கள் செய்கிற மாதிரி இருக்க இம்ப்ளிமெண்டேஷனுக்கு வந்து இவ்வளவு நாள் ஆச்சு இந்த கவர்மெண்ட் பணியும் நீங்கள் நினைக்கிறீங்களா மோடி அந்த அளவுக்கு உங்களுடைய உணர்வுகளை மதிப்பார் என்று நீங்கள் நம்புகிறீர்களா என்று கேட்டேன் ஒரு சாதாரண விவசாயி அவர் உட்கார்ந்திருந்த அந்த டிராக்டரில் இருந்து கொண்டே பேசினார் அவருடைய நாங்கள் தமிழில் இங்கிலீஷில் சொன்னால் அதை ஒருத்தர் இந்தியில் மொழிபெயர்த்து சொன்னார் அவர் எங்களுக்கு இந்தியில் பதில் சொல்ல எங்களுக்கு அதை இங்கிலீஷில் ஒருத்தர் மொழிபெயர்த்தார் அவர் சொன்னார் அவன் திரும்பப் பெற வரையிலும் நாங்கள் போராடி கொண்டே இருப்போம் அவ்வளோதான் அவர் சொன்ன பதில் திரும்ப பெறுவாரா என்ற கேள்விக்கு வேறு எந்த விளக்கமும் அவர் சொல்லவில்லை இந்த சட்டங்களை திரும்ப பெறுகிற வரையில் நாங்கள் போராடிக்கொண்டே இருப்போம் அந்த போராடுகிற மன உறுதி என்பது சாதாரண மக்களிடத்திலே எவ்வளவு வலுவாக இருக்கிறது என்பதை அன்றைக்கு நாங்கள் நேரிலே பார்த்தோம் அது நடைமுறைக்கு வந்தது அது அவுட் ஆஃப் பொலிட்டிக்கல் கம்பல்ஷன் என்றாலும் கூட தேர்தல் காரணங்களுக்காக பின்வாங்கினார்கள் என்றாலும் கூட அப்படி ஒரு நெருக்கடியை தர முடிந்தது மக்களால் என்பதுதான் முக்கியமானது அவர்கள் போராடாமல் இருந்திருந்தால் தேர்தல் நேரத்தில் அவர்கள் சந்தேகத்தின் அடிப்படையில் திரும்பப் பெற மாட்டார்கள் பஞ்சாபிலே அவர்களால் வெற்றி பெற முடியவில்லை காங்கிரஸாலும் முடியவில்லை பிஜேபியாலும் முடியவில்லை அது வேறு ஆனால் அந்த போராட்டம் ஒரு வெற்றியை தந்தது அந்த சட்டங்களை திரும்ப பெற முடிந்தது ஒரு அரசை பணிய வைக்க முடிந்தது நடைமுறைக்கு வந்த சட்டங்களை ஓராண்டுக்கு பின்னால் திரும்ப பெறுகிற ஒரு நிலை ஏற்பட்டது இது ஒரு வரலாறு ஒரு புரட்சிகரமான வரலாறு ஆகவே இந்த மூன்று சட்டங்களும் இப்போது நடைமுறைக்கு வந்துவிட்டது இதில் உள்ள பிரச்சனைகளை வழக்கறிஞர் சமூகம் மிக இலகுவாக புரிந்து கொள்ளும் சாதாரண மக்கள்கிட்ட எடுத்து சொல்ற மாதிரி எடுத்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை மிக இலகுவாக புரிந்து கொள்ள முடியும் இதனால் யார் யாருக்கு பாதிப்பு என்பதெல்லாம் அரசியல் ரீதியாக நாம் அதை அணுகுவது ஒரு புறம் இருந்தாலும் சட்ட ரீதியாக இது அணுகப்பட வேண்டிய ஒன்று சட்ட புரிதலோடு அணுகப்பட வேண்டிய ஒன்று வழக்கறிஞர் சமூகத்திற்கு இது யாரும் எடுத்துச் சொல்ல வேண்டிய தேவையில்லை ஆகவே இன்றைக்கு நீங்கள் வட இந்தியாவில் அந்த விழிப்புணர்வு இருக்கோ இல்லையோ தென்னிந்தியாவில் அந்த விழிப்புணர்வு உருவாகி இருக்கிறது தமிழகத்திலே அது வேர்விட்டு இருக்கிறது என்பது பாராட்டுதலுக்குரியது பல போராட்டங்கள் சமூக நீதி போராட்டங்கள் தென்னிந்தியாவிலிருந்து தான் தொடங்கி இருக்கிறது தென்னிந்தியா என்பதை விட தமிழ்நாடு என்பதுதான் பொருத்தமானது தமிழ்நாடு பல மாநிலங்களுக்கு முன்னோடி மாநிலமாக இருந்திருக்கிறது இதிலும் நாம் ஏன் முன்னோடி மாநிலமாக இருக்கக்கூடாது என்கிற அந்த உணர்வோடு இன்றைக்கு வழக்கறிஞர் சமூகம் தமிழ்நாட்டை சார்ந்த வழக்கறிஞர் சமூகம் இதை உறுதியாக பற்றிக் கொண்டிருக்கிறது இந்த போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறது என்பதை எண்ணி நான் பெருமைப்படுகிறேன் மகிழ்ச்சி அடைகிறேன் மீண்டும் அதே உறுதியை தர நான் கடமைப்பட்டு இருக்கிறேன் நீங்கள் முன்னெடுக்கிற இந்த முயற்சிக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி உற்ற துணையாக இருக்கும் உங்களோடு களத்தில் நிற்போம் மக்களோடு இருப்போம் அன்பு சகோதரர் இன்பதுரை அவர்களுக்கும் இதுதான் பதில் கட்சிகளோடு அல்ல மக்களோடு நிற்போம் மக்களுக்காக போராடுகிறவர்கள் யாரா இருந்தாலும் என்ன இந்த அடையாளம் இருந்தால் என்ன அடையாளம் முக்கியம் அல்ல கட்சி அடையாளம் சாதி அடையாளம் மத அடையாளம் இவற்றையெல்லாம் தாண்டி சிந்திக்கவும் செயல்படவும் நாம் பக்குவப்பட வேண்டும் இது என்னுடைய இது யாரும் எந்த கட்சியிலும் இருக்கலாம் எதிர்கொள்கிற போது கை கொள்ளலாம் அது ஒன்றும் தவறில்லை உங்கள் கொள்கை உங்களுக்கு எனது கொள்கை எனக்கு அது அரசியல் கொள்கை தேர்தல் அரசியல் அது உத்தி அது ஸ்ட்ராட்டஜி அது ஒரு அரசியல் நிலைப்பாடு ஒரு உத்தி இவற்றையெல்லாம் தாண்டி மனித உறவுகள் மேம்பட வேண்டும் ஹியூமன் இவற்றையெல்லாம் தாண்டி மனித உறவுகள் மேம்பட வேண்டும் இவற்றையெல்லாம் தாண்டி மக்களுக்கான போராட்டங்கள் வலுப்பெற வேண்டும் காவிரி நீர் பிரச்சனைனா ஒன்றா இருக்கணும் ஈழத்தமிழர் பிரச்சனைனா கட்சி அடையாளங்களை தாண்டி எல்லோரும் ஒன்றாக நின்று குரல் கொடுக்க வேண்டும் என்று விரும்புகிறோம் அதுபோல மக்கள் விரோத சட்டங்கள் நடைமுறைக்கு வருகிற போது ஒரு எதேச்சதிகார ஆட்சி பீடத்திலே ஆட்சி பீடத்திலே இருக்கிற போது நாம் மக்களோடு நிற்க வேண்டும் மக்களுடைய உணர்வுகளோடு நம்மை கரைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற புரிதல் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு உண்டு தேர்தல் நிலைப்பாடு முற்றிலும் வேறானது அது வந்து வெற்றியை அடிப்படையாக கொண்டது நாட்டு நலனை அடிப்படையாக கொண்டது கட்சி நலனை அடிப்படையாக கொண்டது அந்த நேரத்து காலச்சூழலை அடிப்படையாக கொண்டது முரண்பாடான முடிவை கூட எடுக்க நேரும் அது ஒரு கட்சிக்கு நேரும் கடுமையா நம்ம விமர்சிப்போம் பிஜேபி ஆனா ஒரு காமன் மினிமம் புரோகிராம் போட்டு அவங்களோட நிற்போம் அப்படின்னு நின்னாங்க இது வந்து ஸ்ட்ராட்டஜி அது பொலிட்டிக்கல் எலக்டோரல் ஸ்ட்ராட்டஜி அது போய் நம்ம எல்லா இடத்துலையும் பொருத்தி பார்க்கக்கூடாது தட் இஸ் என்டையர்லி டிஃப்ரெண்ட் இப்போ இந்த மூணு சட்டங்களையும் திரும்பப் பெற வேண்டும் என்பது எல்லோருக்குமான பிரச்சனை அது இது அதிமுகவுக்கும் உடன்பாடு உண்டு திமுகவுக்கும் உடன்பாடு உண்டு விடுதலை சிறுத்தைகளுக்கும் உடன்பாடு உண்டு காங்கிரஸ் கட்சிக்கும் உடன்பாடு உண்டு இடதுசாரிகளுக்கும் உடன்பாடு உண்டு தான் இந்த மேடையில் எல்லோரும் அமர வேண்டும் என்கிற அழைப்பு வழக்கறிஞர்கள் குழு கூட்டமைப்பு எல்லோரையும் அழைத்திருப்பது அதனால் தான் அந்த புரிதல் தான் அந்த பக்குவம்தான் அந்த முதிர்ச்சி தான் எனவே நாம் மக்களோடு நிற்போம் மக்களுடைய பாதுகாப்புக்காக கைகோர்த்து நிற்போம் மக்கள் விரோத சட்டங்களாக இருக்கிற இந்த மூன்று சட்டங்களையும் வெறும் பெயர் மாற்றம் என்பது மட்டுமே அவர்களுடைய நோக்கம் இல்லை அதற்கு பின்னால் அவர்களுடைய அரசியலும் இருக்கிறது அந்த அரசியலையும் அம்பலப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது எனவே இதை தூக்கி எரிகிற வரையில் தொடரட்டும் போராட்டம் உங்களோடு விடுதலைச் சிறுத்தைகள் நிற்போம் நிற்போம் என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்